வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 17/9/2025 புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாடு காட்டுறேன். 4 மாடு வந்து புது மாடு நினச்சி நீங்கள் ஏமாந்து போக வேண்டாம், பழைய மாடுக்குதே. நேற்று நல்லா கேட்டிருப்பீங்க, நான் வித்தாச்சு வித்தாச்சுன்னு சொல்லியிருந்திருப்பேன். அதெல்லாம் அட்வான்ஸ் போட்டு பிடிக்காத மாடுக்கு நிறைய சிக்கி போச்சுப்பா. எப்படி என்னங்க சொல்கிற பாருங்கள். இது மொட்டை மாடு நம்ம வீடியோ போட்டிருந்தது, கறவை கொஞ்சம் கம்மின்னு சொல்லியிருப்பேன். இப்போ அதெல்லாம் பால் சூப்பராக வரும். நீங்கள் அந்த 5 5 கறந்துக்கெல்லாம் பக்குவம் பண்ணால் பால் 7 6மே வரும். மாடு பல்லு நல்ல வெரசு, மொட்டை மாடு நம்ம வீடியோ போட்டிருந்தது 39,000க்கு நான் போட்டிருந்தது. உங்களுக்கு இப்போ நான் பார்த்தீங்கன்னா கூட இருக்கிற மாடுகள்லாம் வித்தாச்சுனால 37,000க்கு தர்றேன். ஃபஸ்ட்டு மாடு மொட்டை மாடு, அருமையான கெடேரி. உங்களுக்கு தண்ணி தீனிக்கு வச்ச அளவுக்கு தின்னு வச்ச அளவுக்கு கறக்கிற மாடு ஒரு 7 7 14 லிட்டருக்கு எதிர்பார்க்கலாம். இளஞ்சனையாக இருக்க வாய்ப்பே தவிர உறுதியான செனை கிடையாது. நான் போடுற 4 மாட்டுலேயுமே, ஏன்னா ஒன்று ஒன்றா சொல்கிறேன், 4 மாட்டுலேயுமே அசல் சுழி கிடையாது. 4 மாட்டுலேயுமே உறுதியான செனைன்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் பாலுகள்லாம் தப்பு இல்லாமல் கறக்கு. நேற்று போட்ட 19 ரூபா மாடு இருக்கிறேன், அதையும் காமிக்கிற பாருங்கள், அதுவும் நல்ல கறவை. இதெல்லாம் காலையில் தண்ணி கட்டி கட்டி ஒரு சுட்டு புல்லு வச்சு அப்படியே வேலையை முடிக்கிற பொழப்பாக இருக்குது என் பொழப்பு. அதனால பார்த்தீங்கன்னா கறவையே கூடலை. இல்லாட்டி சளி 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 இந்நேரம் 7 லிட்டர் கறந்து காமிக்கலாம். இப்போ நீங்கள் 5 கொடுக்குற காசுக்கு உங்களுக்கு தப்பு வராது. கொண்டு போய் புலம்பெல்லாம் கறந்தீங்கன்னா நல்ல முறையாக நல்லா இருக்குது மாடுகன்னு வளர்ப்பில். இது ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா நேற்று போட்டிருந்த 19,000 ரூபாய்க்கு இது நிறைய கூப்பிட்டு கேட்டாங்க. ஒரு நேரத்து கறவைன்னு சொல்லி போட்டிருந்தேன் 19,000 ரூபாய்க்கு. இப்போ அவர் அட்வான்ஸ் போட்டது பிடிக்கல, இன்னொரு காலைக்கு பார்க்கலாம்ட்டாரு. அது என்ன ஆயிடுச்சுங்கன்னா கறவை இப்போ 2 நேரமே வருது. மடி பாருங்கள், ஒரு 2 2 லிட்ரு 1.5 2 சூறாக கதக்கல. ஒரு நாளைக்கு 3.5 லிட்ரு வச்சி புல்லுக்கு கொஞ்சம் கதக்குதுன்னு தாளையத்துக்காரர் தான் சொன்னார். அவர் மாடுத அவரே கூப்பிட்டு சங்கடப்படுற அப்படின்னு, என்னங்கண்ணா போட்ட கொடுத்த வேலைக்கே போடுறீங்க அப்படின்னு தாளையத்துக்காரரை. நான் இல்லை தம்பி, அப்புறம் என்ன பண்ணுறது, வாங்குற காசுக்கு அப்படியே படப்படப்பான்னு போட்டு அப்படின்னு 19 ரூபாய்க்கு மனசார வாங்கினது. வெட்டு வேலைக்கும் கூட உங்களுக்கு மாடுல நிறைய கூப்பிட்டாங்க. ஆனால் மனசார நான் நைட்டு ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டிருந்தாருன்னு போட்டு சரி பார்க்கலான்னு விட்டுருந்தேன். 19 ரூபா தான், 5.5 லிட்டர் பால். வச்சி புல்லுக்கு உங்களுக்கு செட் ஆகாது. வச்சி புல்லு திங்கிது, அரைக்கட்டு புல்லு திங்கிதுங்க. கொஞ்சம் அப்படியே உருட்டியும் கிருட்டி மறுக்க அதே மெல்லிட்டு கிடக்குது. அதனால நம்ம சொல்லிடணும் இல்லைங்க. ஏன்னா 19 ரூபாயினாலும் சின்ன காசு இல்லை. அதனால் நம்ம சொல்லிடுவோன்னு போட்டு சொல்கிறேன். கொண்டு போய் நீங்கள் மேய்ச்சலுக்கு நல்லா விடுங்க. தண்ணி 2 நேரம் 3 நேரம் கட்டினீங்கனாலும் ஒரு 5-5 லிட்டர் பால் கொண்டாந்துடலாம். தண்ணி அவ்வளவு தண்ணி குடிக்குது. கறக்கு வரைய கறந்துட்டு பக்குவம் பண்ணி நம்ம விற்கலாம். பல்லெல்லாம் நல்லா இருக்குது. மின்னுக்கெல்லாம் பார்த்தா யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது.
மூணாவது மாடு இந்த வெள்ளைப்பூர் மாடும் பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. நான் சிமெண்ட் கடித்து வித்தாச்சு வித்தாச்சுன்னே சொல்லியிருப்பேன். இதுவும் பிடிக்கல, அட்வான்ஸ் போட்டு சிமெண்ட் கோட்டை வரல. அந்த 9 மாட்டில் வந்திருக்கு, 8 மாட்டில் வந்திருக்குது. 39,000 தான் இதுவும் போட்டது. மாடு நல்ல பெருவெட்டு, உனிக்கடி எக்கச்சக்கமாக இருந்து இன்றைக்கி டாக்டர் வர சொல்லி ஒரு ஊசி போட்டு, உனி ஊசி சத்து ஊசி எல்லாம் போட்டிருக்குது. மாடு உங்களுக்கு கேரண்டி எல்லாத்தையும் சொல்லித்தாரு. படுத்து எந்திரிக்கல, அந்த இடக்கு இந்த இடக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படின்னா நல்லா ஒரு வாரம் 10 நாளைக்கு வீடியோ போட மாட்டேன், தெளிவாக இருக்குது. பிடிச்சி நடக்க வைக்கல பார்த்தோம்னா கொஞ்சம் பெறத்தாங்காலம் அப்படி ஆட்டி ஆட்டி நடக்கிற மாதிரி அந்த சிமெண்ட் கடி தொலையே இருந்ததுக்கு. கறவை 5 5 10 லிட்டர் வரும். இப்போ 37,000 கூட கொடுங்க தர்றேன். நல்ல வெள்ளைப்போர் மாடு நிறைய கிழக்கத்திக்காரர் தேனிக்காரர் கேட்டாங்க. ஒருத்தருக்கு செட்டாகல, நல்லா கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்ட்டு இப்போ உங்களுக்கு தாரேன். யார் வேணால் கொடுங்க. கொஞ்சம் வந்து கால் பரப்பி நடக்க, அது தீனி தண்ணிக்கு நீங்கள் எவ்வளோ வச்சிங்கனாலும் அவ்வளவும் பார்த்து அவ்வளவும் கறக்கு. கொண்டு போய் கறங்க. வித்தாச்சுனாலும் வித்தாச்சுனா எடுத்து போடுறேன், விற்கலினாலும் நாளைக்கு உங்களுக்கு மடி செட்டோடு எடுத்து போட்டால் தான் பிடிக்க. 37,000 கொடுங்க. இதெல்லாம் சின்ன மாடல்ல, 1.5 லட்ச ரூபா முதல்ல. உனி நிறைய இருந்துன்னு போட்டு உனி ஊசி போட்டாச்சு. நீங்கள் தீனி தீங்களே, மாடு படுத்து எழுந்திரிக்கல, அதெல்லாம் எந்த நியாயத்துக்கு கேரண்டி சொல்லி தர்றேன். Radhakrishnan Farms வருஷ கணக்கில் கேரண்டி கிடையாது. உங்களுக்கு கொண்டு போனாவே உங்கள் முதல் தெரியும். மண்டி விட்டு இறக்குது. இப்போ இந்த மாடு ஒன்று விற்காமல் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா 2 நாள் பார்க்கலான்னு போட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா தண்ணி வந்து பச்சை தண்ணி புல்லாக அடிக்குது, மாட்டு தண்ணி குடிக்கல. சரி 2 நாளைக்கு பார்க்கலாம், கிடமாறையில் கூட இருக்கலாம், அப்புறம் வீடியோ போட்டுக்கலாம்னு வச்சுருக்கிறேன் இந்த மாடு. ஆனால் எல்லாத்துக்கும் ஓப்பன், நம்ம வியாபாரமே பார்த்திங்கன்னா ஓப்பன் டைப் தான். சும்மா மரம் முகம் தலையில் கட்டி விடலாம்னு நினைக்க மாட்டேன். இந்த மாடை கேளுங்க, அட்வான்ஸ் ஓட்டம் இருக்கும் அதே தான் சொன்னேன், உங்களுக்கும் அதே தான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் அதே தான் சொல்கிறேன். தண்ணி பச தண்ணி ஃபுல்லாக அடிக்குது, மாட்டு தீவன தண்ணி கொஞ்சம் தேங்குது. பொருள் ஓட்டு இன்றைக்கி பூஸ்டப் மாத்திரை ஒரு 4-5 மாத்திரை தள்ளி இருக்குது. அதாவது ஜீரண பிரச்சனையாக இருந்தாலும் அந்த இடக்கு வரும். நம்ம மொட்டை வைத்தியத்துக்கு அது கண்டிப்பாக சரியாகும். இதுவும் பார்க்குற செவலக்கடையே இருக்குது. நாளைக்கு எப்படிங்கிறத உங்களுக்கு அது எப்படி நாளைக்கோ நாளைக்கோ உங்களுக்கு வீடியோ போடுறேன். கொண்டு போய் காரங்க. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். உடனுக்குடனே உங்களுக்கு வீடியோ வரும். என்னோடய வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள், உடனே உங்களுக்கு வீடியோ வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே மாட்டு தீவனம் தண்ணி குடிக்காமல் பசு தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே லெவலாக ஒரு 1.5 குடமாட்டம் மாட்டு தீவனம் தண்ணி குடிச்சிருக்குது. அதனால் ஒரு 2 நாள் போட்டு மடி சட்டோட ஓட்டாதான் உங்களுக்கு காசு எண்ணி கொடுத்து 39,000 37,000 கொடுக்கணும்னா அதுக்கு தகுந்து இருந்தால் நம்மளே ஒரு 18 19க்கெல்லாம் போடுறேன். இதுக்கெல்லாம் மாடு நல்லா பெருவெட்டு, அதுக்கு தகுந்த சாதி, அதுக்கு தகுந்த கறக்கு, அதுக்கு தகுந்த பல் இருக்குது. உங்களுக்கு நம்ம அந்த வெள்ளை மாடோ எந்த மாடு எடக்கெல்லாம் நான் ஏற்றியே விட மாட்டேன். விற்கிதோ விற்கலையோ நம்ம மாடு தலைச்சாமல் நம்மளுக்கு ஒருத்தர் சொல்லினாலும் பார்த்தீங்கன்னா நான் சொல்லி கொடுத்துருவேன். இது மாடு தீவனம் திங்கிலையும் நாங்கள் டாராஜ் சொல்லியே கொடுத்தாங்க. இல்லை, இதெல்லாம் ஒரு அஜீரண கோளாறு மாதிரி ஒரு 2 நாள் இருக்குது. நம்ம டக்குன்னு வைத்தியத்தையும் கையில் எடுக்கணும் தவிர வாங்கினாலுக்கிட்ட குறை சொல்லிட்டு இருந்தோம்னா செட் ஆகாது யாருமே. மாடு கன்றுனா கோழி குஞ்சுனா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்றைக்கி இயற்கைங்கிறது இல்லை. எல்லாமே முடியலையா டபக்குன்னு மாத்திரை போடுற கதையே தான் இருக்குது. நம்ம பொழப்பே அப்படித்தான் இருக்குதுங்க. அப்புறம் மாடு கன்றுகளுக்கு அப்படித்தான் வண்டியில் வந்த சலுப்பெல்லாம் இருக்குது. இதை நாளைக்கு பார்த்துட்டு எப்படி என்ன வேறங்க சொல்கிறேன். Radhakrishnan Farmsலேருந்து வாங்குறது 100க்கு 99% தப்பு வராது. 1% அவங்க அவங்களுக்கு நேரங்காலம் புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் புண்ணியம் ராதாகிருஷ்ணனுக்கே அப்படிங்கிற மாதிரி நான் எது கடுகு அளவுக்கு இருந்தால் கூட அது மறைக்க மாட்டேங்க. முடிஞ்ச அளவுக்கு சொல்லிடுவேன், கொண்டு போய் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஓட்டு. ஏன்னா வாங்குறவங்க எந்தெந்த ஊர்லேருந்து வாங்குறாங்க எல்லாம் சரி நம்மளை நம்பி வாங்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம உண்மையை சொல்லி போட்டுடலாம் அப்படின்னு போடுறத பார்க்கலாம். எப்படின்னு Radhakrishnan Farms லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா என் வீடியோவை அடிக்கடி பார்க்கையிலேயே உங்களுக்கு உடனே யூடியூப்பில் நான் போட்டதையுமே வந்துடும் நோட்டிஃபிகேஷனை. அது டக்கு டக்குன்னு தட்டி உங்கள் வாடுகள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். Radhakrishnan Farms லைக் பண்ணுங்கள், அந்த கையாட்டு இருக்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொண்டு போய் காரங்க ஒன்றும் தப்பு வராது. மாடு கன்று வியாபாரத்தில் நல்ல முறையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.